அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லி. இது உங்களுடைய Islamiya Tamil Dua சேனல். இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு துவாவை பற்றி பார்க்க போகிறோம். இது நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு சிறப்பான துவாவாக இருக்குது. இப்போலாம் பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா கடன் தான். அப்படி கடனில் வாடிக்கொண்டிருந்த ஒரு சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேரடியாக கற்றுக் கொடுத்த ஒரு துவாவை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அப்படி இந்த துவா வெறும் கடனுக்காக மட்டும் ஓதக்கூடிய துவாவா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இன்னும் நம்ம வாழ்வில் ஏற்படக்கூடிய எட்டு விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இந்த துவா இருக்கும். இந்த துவாவானது கடன் உட்பட வாழ்வில் ஏற்படக்கூடிய எட்டு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கு. நம்ம இப்போ பார்த்தோம்னா இந்த எட்டு பிரச்சனைகள் தான் ஒரு மனிதருடைய வாழ்வில் அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். மற்ற எல்லாமே இதை விட சின்ன பிரச்சனையாகவும் எப்போதாவது வரக்கூடியதாகவும் தான் இருக்கும். அப்போ இந்த துவாவை நீங்கள் ஓதுனீங்கன்னா அல்லாஹ் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பான். நிறையா பேர் கமெண்ட்டில் கடன் தீர்றதுக்காக துவா செய்ய சொல்லி சொல்லிகிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி நிறைய கடன் இருக்குது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது கடனுக்கே போயிடுது, கடன் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது, கடன் தீர்றதுக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அப்படி கடனால் வாடிக்கொண்டிருக்கிறவர்கள் இந்த துவாவை ஓதுனா அவங்களுடைய கடனை அல்லாஹ் சீக்கிரமாகவே அடைத்து கொடுப்பான். அதோடு அவங்க அதுக்கப்புறம் கடன் வாங்குறதுக்கு தேவையே இல்லாத அளவிற்கு அல்லாஹ் அவங்களுக்கு பெரும் செல்வத்தை வழங்கிடுவான். இந்த துவாவே நம்ம பார்த்தோம்னா கடனால் வாடிக்கொண்டிருந்த ஒரு சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நேரடியாக கற்றுக் கொடுத்த ஒரு துவா தான் இது. இந்த துவாவை ஓதுனதுக்கு அப்புறமா அந்த சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்களுக்கு கடனெல்லாம் அடைந்து அவங்க மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த துவாவை ஓதுறதுனால அல்லாஹ்வே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீக்கிடுவான் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சான்றாக இருக்குது. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த துவாவை காலையும் மாலையும் தொடர்ந்து ஓதணும். இந்த துவாவை பற்றி இன்னும் சில அறிவிப்புகள்லாம் இருக்குது. அதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து ஓதியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை தொடர்ந்து விரும்பி ஓதியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பி ஓதின துவாக்களில் இந்த துவாக்களும் ஒன்று அப்படிங்கிறதான அறிவிப்புகளை நம்ம பார்க்க முடியுது. அதே போல் அவங்க இந்த துவாவை தொடர்ந்து ஓதுனதை தாங்கள் செவியுற்றதாக ஒரு சில சஹாபா அறிவிச்சிருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இந்த துவாவை தொடர்ந்து விரும்பி ஓதியிருக்காங்க அப்படின்னா ஒருத்தருக்கு இந்த துவாவால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எவ்வளவாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இந்த துவாவை ஓதுறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இதை இதை நம்ம வெறும் கடனுக்காக மட்டும் ஓதலை, மேலும் நமக்கு வரக்கூடிய எவ்வளவோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு துவாவாக இந்த துவா இருக்குது. அதாவது நமக்கு வரக்கூடிய கவலைகள், துன்பங்கள், உடல் ஆரோக்கிய குறைவு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பிரச்சனைகளை சொல்லலாம். அப்படி பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த ஒரு துவா அமையுது. இப்போ நம்ம இது சம்பந்தமான ஒரு அறிவிப்பை பார்ப்போம். இந்த அறிவிப்பானது புகாரியில் ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்போதாவதாக இருக்குது. ஒரு முறை அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரொம்பவே கவலையோட பள்ளிவாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அது வந்து பள்ளிவாசல்ல தொழுகக்கூடிய நேரம் கூட கிடையாது, இடைப்பட்ட ஒரு நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் அதிகமான மக்கள் பள்ளிவாசல்ல இருக்க மாட்டாங்க.
அப்போ இவங்க ரொம்பவே கவலையாக உட்கார்ந்துருக்காங்க. பார்த்தாவே தெரியுது இவங்க ரொம்ப கவலையாக இருக்காங்க அப்படின்னு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்கே வராங்க. வந்து இவங்களை பார்க்குறாங்க. அது வந்து வழக்கத்திற்கு மாறான ஒரு நேரமாக இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ அவங்க அவங்களுக்கு வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களும் கடனும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு துவாவை கற்றுத்தரவா, இந்த துவாவை ஓதுறதுனால அல்லாஹ் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கி கடனையும் நீக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரொம்பவே ஆர்வமாக இதை சொல்லி கொடுக்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு இப்போ ரொம்ப தேவையாக இருக்குது. அப்போது அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த துவா தான் இந்த துவா. இந்த துவாவை ஓதும் போது நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை நம்ம முக்கியமாக பொருளை உணர்ந்து ஓதணும். இது இந்த துவாவுக்கு மட்டும் இல்லை, நம்ம எந்த அமல் செஞ்சாலுமே அதனுடைய பொருளை நம்ம முழுமையாக உணர்ந்து தான் செய்யணும். எப்போதுமே நம்மளுடைய சொல்லும் சரி நம்மளுடைய எண்ணமும் ஒன்றானதாக இருக்கணும். அப்போ தான் அது அல்லாஹ்விடமிருந்து நமக்கு அதிகமான அருளையும் நமக்கு அதிகமான நன்மையையும் பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். மேலும் அப்போ தான் அந்த அமலானது முதல் ஏற்றுக்கொள்ளவே படும். எப்போதுமே நம்ம திக்ரு செய்யும் போதும் சரி, தொழுகும் போதும், குர்ஆன் ஓதும் போதும் எப்போதுமே நம்ம அதனுடைய பொருளை மனதால் உணர்ந்து நம்ம ஓதணும். இப்போ நமக்கு காசு தேவைப்படுது அப்படின்னா அதை நம்ம மனதால் நமக்கு காசு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அதை விட்டு நம்ம எந்த பொருளையும் உணராமல் அதுக்கான அரபி வார்த்தைகளை மட்டும் சொல்லிகிட்டே இருக்கிறது தான் நமக்கான தேவைகள் சீக்கிரமாக நிறைவேறதை தாமதமாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. நம்ம மனதால் பொருளை உணர்ந்து ஒரு பத்து முறை சொல்கிறது கூட பொருளையே உணராமல் அப்படியே ஒரு ஆயிரம் முறை சொல்கிறதை விட இது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா நம்ம வெறும் அரபி வார்த்தைகளை மட்டும் உச்சரிக்கும் போது நம்ம எதுக்காக அதை ஓதுறோம், நம்ம அதன் மூலியமாக என்ன கேட்குறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாததுனால தான் அது கிடைக்கிறதுக்கு தாமதமாகுது. ஒரு சில நேரத்தில் அது கிடைக்காமையும் போகுது. அப்போ இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த அமல் செஞ்சாலுமே அதற்கான பொருளை தெரிஞ்சு கொண்டு நம்ம செய்யணும். இப்போ நம்ம அந்த துவா என்னங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதற்கான பொருள் என்னங்கிறதையும் பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசனி வ அஊது பிக்க மினல் அஜஸி வல் கெசலி வ அஊது பிக்க மினல் புஹ்லி வல் ஜுப்னி வ அஊது பிக்க மின் கலபத்தி தைனி வ கஹ்ரு ரிஜாலி. அல்லாஹும் மக்ஃபீனி பிஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னீனி பிஃபலுலிக்க அம்மன் சிவாக்க.
இப்போ நம்ம இந்த துவாவுக்கான பொருள் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். அல்லாஹுவே, துக்கமும் துயரமும் தீர உன்பால் ரட்சிக்கிறேன். சோம்பலும் சக்தியின்மையும் நீங்கவும் லோபத்தனமும் கோழைத்தனமும் அகல உன்பால் மனிதர்களின் துன்புறுத்தலை விட்டும் மேலும் கடன் அதிகமாக மிகைத்து விடுவதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பை தேடுகிறேன். யா அல்லாஹ், உனது ஹராமை விட்டு உனது ஹலாலை கொண்டு நீ எனக்கு போதுமெனச் செய்வாயாக. உனது சிறப்பை கொண்டு உன்னலாதாரை விட்டு என்னை நீ தேவையறச் செய்வாயாக அப்படிங்கிறதாக இந்த துவாவுடைய பொருள் அமையுது. முதல்ல நம்ம இந்த துவாவின் மூலியமாக அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்குறோம் அப்படின்னா, சோம்பல் மற்றும் சக்தியின்மை அப்படிங்கிறதுலேருந்து பாதுகாப்பாக கேட்குறோம். இந்த இடத்துல சோம்பல் மற்றும் சக்தியின்மை அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தை குறிக்குது. நமக்கு உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கும் போது தான் நம்ம சக்தியின்மையாக இருப்போம். அப்போ நம்ம முதல்ல அல்லாஹ்விடத்தில் உடல் ஆரோக்கியத்தை கேட்குறோம். அடுத்தது கோழைத்தனத்திலிருந்தும் பாதுகாப்பு தேடுறோம். அதுக்கப்புறமா மனிதர்கள் நம்மை துன்புறுத்தலை விட்டும் பாதுகாப்பு தேடுறோம். மனிதர்கள் துன்புறுத்தல் அப்படின்னா யாராவது ஒரு ஒரு மனிதர் நமக்கு தீங்கு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களோட தீங்கிலிருந்தும் நம்ம அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பை தேடுறோம். கடைசியாக நம்ம கடன் அதிகமாக மிகைத்து விடுவதை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுறோம். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா ஹராமை விட்டு பாதுகாக்க சொல்லி நம்ம அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுறோம். அதே போல் ஹலாலானதை கொடு அப்படிங்கிறதாகவும் நம்ம இந்த துவாவின் மூலியமாக அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். இப்போ நம்ம இந்த துவாவை ஃபஸ்ட்லேருந்து இன்னொரு தாட்டி பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசனி வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கசலி வ அஊது பிக்க மினல் புஹ்லி வல் ஜுப்னி வ அஊது பிக்க மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜாலி. அல்லாஹும் மக்ஃபீனி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பிஃபலலிக அம்மன் சிவாக்க. இந்த துவாவை ஓதி பயனடைய அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் உதவுவானாக. நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோக்களில் நிறையா பேர் துவா செய்ய சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவுமே நான் தினமும் துவா செஞ்சு கொண்டு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அல்லாஹ் நம் அனைவரையும் கடன் பிரச்சனையிலிருந்து பாதுகாப்பானாக. மேலும் நமக்கு கடன் வாங்குவதற்கான தேவை இல்லாத அளவிற்கு பெரும் செல்வத்தை வழங்கிடுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.